எனக்கு என்ன இத வந்துட்டானுங்க

கன்சாமி உனக்கு அடிச்சது பா யோகா நான் அடிச்சது வரலையே நான் அதான் சொல்ல பா எவனாவது கையில தண்ணி வெச்சிட்டு மப்பு கலைவானா ஒண்ணும் புரியலையே உனக்கு என்னைக்கு தான் புரிஞ்சிருக்குது இங்க பாரு பெரிய வீட்டு மச்சன மாருக உன்ன பார்த்து மாப்பிளைன்னு சொல்லிட்டு போறானுகா அவனுக்கு தான் ஆளுக்கு ஒரு பெண்ணை பெத்து வச்சிருக்கானுங்களே சும்மா ரேஸ் குதிரை கணக்கா அந்த ரேஸ் குதிரையில ஒண்ணு போய் கேட்டு பாரு என்ன அவனுக காசுனா வாயை பொளப்பானுங்க உனக்கு தான் 100 ஏக்கரா இருக்குதா டபுளா வாயை பொளப்பானுங்க அப்படிங்கிறேன் அட என்னப்பா நீ தண்ணி அடிச்சானே உன்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு உனக்கே புரிய மாட்டீங்க நான் சொன்ன கரெக்ட்டா இருக்கு டேய் இன்னொரு ஆப் எடு அதிகமா <laughs> போது <laughs> <laughs>

என் நல்ல கைகே என்ன லெப்ட் சைடு இழுக்குதே தட்டி ஓட்ட சரியா போயிடல உம் என்ன வித்தியாசமா போகுது

மலர்கள் உதிர்கூந்த மையம் கரைய புறா

இந்த கண்டாவை எல்லாம் கண்ணல பாத்துட்டு இருக்கிற நேரம் நேரா அந்த டாம்ல போய் மேல இருந்து கீழ குச்சி செத்தே போயிரலாம் ச்சே ஏண்டி அவசர படுற எப்படி இருந்தாலும் சின்ன மலைக்கு போன சின்ன மாமா இந்த வழியா தான் வந்தாகணும் ஒருவேளை ரோட் வழியா போயிட்டாரா ஓ அப்படி ஒன்னு இருக்கு நமக்கு தெரியாது குறுக்கு வழியில போய் மடிக்கிரவும் ஐடியா ரெண்டு பிஸ்கோத் பசங்க எவ்வளவு கேவலமா பேசுறாங்க எனக்கு அப்படி முடியல டேய் அவங்க எல்லாம் பரவா புடிச்சவங்கடா அப்படி தான் பேசுவாங்க சுற்றுப்பேன் சுற்றுக்க வேண்டியதுதானே உண்டலையே அண்ணே அங்க பாருங்க அண்ணே உங்க காதல் கிளிகள் அங்க பாரு வரக்காடு கந்தசாமி வராரு அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அதுக்குள்ள சின்ன மாமா போயிட்டாருனா அவர் எங்க போய்டப் போறாரு வா முதல்ல அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அண்ணே நம்மள தேடி அண்ணிங்க வாராங்க வாராங்க வந்துகிட்டு இருக்காங்க இந்த சந்தரபத்தை விட்டுறாதீங்க மனசுல இருக்கறத கொட்டிடுங்க நீ அள்ளி கொட்டிடுங்க உண்மையிலேயே வரக்காடு கந்தசாமி பெரிய மனுஷன் தாண்டி ஒரு ஊமைக்கு வாழ்க்கை கொடுக்கறேன்னு சொல்லிருக்காரு இவரை பார்த்துட்டு பேசாம போனா நல்லா இருக்குமா வா

என்ன கரும உங்க ரெண்டு பேரும் என்ன தலைவலியா ராம குடிச்சாங்க

என்னச்சு வேற ஒண்ணும் கெட்ட நேரம் எப்படி வேணாலும் வரலாண்டா

அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைஞ்சதுல நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு மகிழ்ச்சியோட மைக்ல தெரிவிச்சுக்கிறேன் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் எழுதுறவங்களாம் எழுதிட்டு அவங்க அவங்க வீட்டுல போய் வட வயசோட சாப்பிடுங்கன்னு மகிழ்ச்சியோட மைக்ல அறிவிச்சுக்கிறேன் மங்களாபுரம் எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர் அம்மா ஒரு குத்து விளக்கு அதுவாட்டி கருப்பாயி ஒரு பெரிய அண்டா ஆப்பக்கடை அற்கனி ஒரு சில்வர் குண்டா ஒண்டா இப்ப மாப்பிள்ளைக்கு மொய்ங்க இங்க கந்தசாமியோட பாடி காடுகளான இவங்க நாலு பேருமே ஒரு மாச சம்பளத்தை மொய்ப்பழமா எழுதுறாங்க மூணு மாச சம்பளம் பாக்கிங்கிறத இந்த மைக்கில தெரிவிச்சுக்கிறேன் ஆக மொத்தம் வரக்காடு கன்சாமிக்கு நீங்க எல்லாம் மொய் வச்ச வகையில வரவு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுல எந்த கொசுரும் கிடையாது அதே மாதிரி கண்சாமி ஊருக்குள்ள திருப்பி தர வேண்டிய பாக்கி தகவல் ஐநூறு ரூபாய் அதுல எந்த பிசுரும் கிடையாது இந்த மைக் மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறதுல ரொம்ப பெருமை அடையிருந்து

நாகரி பள்ளிகள் போயிடு வாங்க நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு வாங்க வணக்கம் என்ன சுத்தி வந்து கூட சக்கர பேபி అందే యాందే నేసు మందూ మాలే యామగ్యి సియిండి మాలాదేట్ తు మారవతేదా వహో ఆన్తు పన్తు పోడిని వోడ్తా కూలాద్. ఐరాదే ద్తు పోడ్తా చ என்னவர் மேல ஜியோ மணி ஹிட் எங்கடா இருக்குன்னு பேசுமா யூ பிளடி பంచ్ ஆஃப் பஃபூ हिंदीல பேசناமா தோ ஜூதீ படுங்கே दिमाग பல பேர் இருக்காங்க ஏதோ கோமா பிசிட் அவனுக்கு தப்பா பிசிபாங்க நினைக்கிறேன் நீங்க என்ன பண்ணாலும் உங்க போய் தப்பு தப்பா குடுத்துருவாங்க பூச்சப்படாமல் வேணுங்கிறத கேட்டு சாப்பிட்ணும் சாப்பிடுங்க ஆ என்னம்மா ஆ என்னப்பா எங்க அங்க போகிறேன் இப்படி வா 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 உட்காரு ஆ சாப்பிடு நமஸ்காரம் உட்காருங்க உட்காருங்க இதுக்கு தான் நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னேன் கண்ட முன்னாடி நான் உட்கார வேண்டிய நிலம வந்துருச்சு பாரு சீக்கிரமா வந்து புளி வெட்டின சாம்பார் ஊத்துங்க என்ன சாம்பார் முள்ளங்கயா ஊத்துங்க கையில கொஞ்சம் ஊத்துங்க பிரமாதம் ஏம்பா மெனுல பாதம் அல்வான்னு போட்டுருந்தீங்க இங்க மைசூர் பாக்கு வச்சிருக்கீங்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஒரு ஆறு பார்சல் பண்ணிரு வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் ஏண்டா அம்பி ம் ம் கம்பி ஆத்துல இருந்தே இல கொண்டு வந்தியா ம் இவனுக்கு யாரா இல போட்டது சப்ரிய உன்ன நான் கேட்கலை நான் உங்களுக்கு சொல்லலை நீ யாரா மாப்பிள்ள இருக்காருல்ல மாப்பிள்ளையோட சித்தப்பாவோட மச்சினச்சியோட மருமகளோட தம்பி பையன் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் இன்னொரு தடவை சொல்லட்டுமா வேணா வேணா கர்மு கர்மு அது என் தம்பி பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கான் குடும்பமே இப்படித்தானா எனக்கு ஒரு சந்தேகம் வரும்போது ரிசப்ஷன் வழியா தான் ஏன் இல்ல யாரோ இடிச்சு ரெண்டு பேரும் சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்களா அதான் கேட்டேன் இதை சாப்பிடுறதுக்கு இங்க வரணுமா வீட்லயே உட்காந்து நாலு பேருக்கு வாயில போட மாட்டாங்களா கிளி உத்தரமா இங்க உட்காந்து கொத்திட்டு இருக்கீங்க

ஒரு சொட்டு சாம்பார் வந்திருக்கு சொட்டு இல்ல மாதிரி ஒரு சொட்டு சாம்பார் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே ஓய் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா ஐயா என்ன குன்னக்குடி வைத்தியநாதனோட பையனா இல்ல பாலக்காடு மணியரோட மருமகனா செம்பை வைத்தியநாத பாகவதரோட பக்கத்து விட என்ன ஓய் அடிக்கின்றே போறேன் வேற என்ன இவாளா எனக்கு தெரிஞ்சவா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு உன்ன தெரியுமா நன்னா தெரியும் எப்படி அவளுக்கு நான் தான் ஐயா என்ன பண்ண சமையல் பண்ணுவேன் தெருப்பு பிஞ்சிர சொன்னே பாச தெரியாதுன்னு பாத்தியா இப்போ சேலை பீய போகுது போங்க வண்டியில இருங்க காலத்துல பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தோமா விருந்து சாப்பிட்டோமா மொய் வச்சமான்னு இல்லாம கல்யாணத்துக்கு வந்த விருந்தாடி பசங்களை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்கா இந்த தங்கராஜ் இதே தங்கராஜ தவிர வேற யாராவது இப்படி நடந்திருந்தா நடக்கிறத வேற ஏன் பேசுறதுக்கு வந்தாச்சு அதை விட்டு நடக்கிறது வேற நடக்கிறது எங்களுக்கு பேசுறீங்க இப்படி சொன்னதுக்கே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது உங்க ஊர்ல இப்படி ஒரு விசேஷம் நடந்து அதுல ஒருத்தர் சில்லற தரமா நடந்துட்டா நீங்க சும்மா இருக்கீங்களா ஐயா ஏய்

உங்க ஊர் தேடி வந்திருக்கேன் தங்கராஜே அடிச்சான் சொல்லுங்க தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேக்குற தங்கராஜ் தம்பியே இப்படி கையெழுத்தி அடிச்சிருக்கு அங்க ஏதோ ஒரு பெரிய தப்பு தான் அர்த்தம் கரெக்ட்டா ஊருக்கே உதாரணமா இருக்கிற தங்கராஜ் தம்பி அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு ஒரு காலம் தரப்படாதுங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் தான் இதை சொல்றேன்

பெரியவங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க மாமா நீங்களே என்ன மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எதுக்காக அடிச்சுன்னு மட்டும் கேட்காதீங்க பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அவனா சக்கிரி கொஞ்சம் பொறுமையா இருப்பா அட என்ன பெரியவங்க நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எழுப மாதிரி என்ன பதில் சொல்லிக்கிட்டே இருக்கானு என்ன போய் பொறுமையா இருக்க சொல்றீங்களே எதுக்காக அடிச்சான்னு சொல்ல போறானே இல்லையா மாமா நான் தண்டனைக்கு தயாரா இருக்கேன்

எங்க அப்பா எவ்வளவு மாதிரி எழுதி கொடுத்துருப்பாரு அனியாயமா கொண்டுட்டீங்களே சொத்தையும் சுருட்டிக்கிட்டு எவன் கூட ஓடி போறதுக்கு திட்டம் உங்க அம்மா ஏய் கடைசியா ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க எங்க அப்பாவுக்கு மகனா பிறந்துட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை இன்னும் இந்த ஊருக்குள்ள விட்டு வச்சிருக்கேன் ராஸ்கர் அடிச்ச கையை இப்படி வலிக்கும் போது அடிப்பட்ட உடம்பு எப்படி இருக்கும்னு கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா ராமாயணத்துல அண்ணியோட மானத்தை காப்பாத்துறதுக்காக தம்பி லக்ஷ்மணன் தரையில கூடு கிழிச்சாரு ஆனா இங்க என்னடா அன்னைக்கு நடந்த அவமானத்தை சொல்றா சொல்றான்னு சொல்லி அண்ணனே தம்பி உடம்பு பூரா கூட கிழிச்சிட்டீங்க கல்யாண வீட்டுல நாலு காலி பசங்க எங்க கிட்ட அசிங்கமா நடந்துட்டாங்க அத கண்ண பார்த்த அவரு சும்மா வரப்பாரு அத பஞ்சாயத்துல வச்சு கேட்டா எப்படி சொல்வாரு இப்படி ஏதாவது ஏடா குணமா நடந்து அத உங்ககிட்ட மறைச்சேன் ஆனா அதுவே அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துருச்சே நினைக்கிறப்போதான் எனக்கு வருத்தமா இருக்கு